இன்றைக்கி நம்ம வந்து இந்த இதமான மாலை வேளையில் ஒரு அருமையான ஒரு சிக்கன் வறுவல், அதுவும் கிறிராஜா சிக்கனை வச்சு ஒரு அருமையான ஒரு மிளகா வறுவல் பண்ண போகிறோம். கடாய் சூடாயிருச்சு. இப்போது எண்ணெய் சேர்த்திக்கலாம். நான் வந்து சுத்தமான கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது நறு நல்லா உரித்து வச்ச சின்ன வெங்காயம் ஒரு இருபது பல் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற முக்கால் கிலோ கிறிராஜா சேர்த்திக்கலாம். இப்போது இதைய நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயமெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதையே இப்படியே வந்து வதக்க வேண்டியதுதான். இப்போது இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டை சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டை நல்லா வந்து கறியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே முடிஞ்ச அளவுக்கு சிக்கனை வந்து கிராமப்புறங்களில் செய்கிறவங்க இரும்பு வடைச்சட்டியும் விறகடுப்பில் சிக்கனை செஞ்சு பாருங்கள். அப்போ தான் சிக்கனோட ருசி நல்லா வரும். இப்படியே வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வதக்கலாம். அப்போ தான் வந்து கறி நல்லா சுருண்டு வரும். இப்போ வந்து நான் வந்து மிளகாயும் சேர்த்தலை, உப்பு மஞ்சள் பொடி இதெல்லாம் எதுவும் சேர்த்தலை. இப்படியே வதங்கணும். தண்ணீர் இந்த கறியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டி வர வரைக்கும் இப்படியே தான் நம்ம வதக்கிட்டு இருக்கணும்.
இந்த கறியெல்லாம் இந்த தண்ணியெல்லாம் வந்து கறியிலிருந்து வழிஞ்ச தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டணும். இப்படியே வதக்குங்க. ஏன்னா இது கிரிராஜாங்கிறதுனால நம்மளுக்கு வேக்காடு அதிகமாக தேவைப்படும். இப்போது நம்ம எடுத்து வச்ச தேவையான அளவு மஞ்சள் பொடியும் உப்பையும் இதோட சேர்த்திக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற இருபது வரமிளகா விதை எடுத்தது சேர்த்திக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படியே வந்து நம்ம கைவிடாமல் வதக்கணும். அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் இந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணி எல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், கறியில் இருக்கிற தண்ணி நல்லா சுத்தமாக சுண்டிருச்சு. இப்போது நம்ம கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ரொம்பமெல்லாம் சேர்த்த வேண்டாம், கறி முருகிற அளவுக்கு சேர்த்துனா போதும். கறி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் சுத்தமாக சுண்டி பாருங்கள், ஒரு அருமையான அட்டகாசமான ஒரு கிறிராஜா மிளகா வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காரம் சும்மா ஃபுல்லாக அல்டிமேட்டுங்க. இது வந்து நீங்கள் வந்து ப்ராய்லரெல்லாம் செஞ்சு சாப்பிட்றவங்க மறக்காமல் இந்த கிரிராஜாவில் நான் சொன்ன கான்செப்டில் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி இப்படி செஞ்சு பாருங்கள். சும்மா டேஸ்ட்டு சும்மா தாறு மாறாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மெயினாக பார்த்தீங்கன்னா இதை வந்து புரோட்டா, ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் நான் இதில் எல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். மக்களே, அடுத்த வீடியோவில் மறக்காமல் சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் சொல்லிவிட்டு முக்கியமான ஒரு கதாநாயகனை இந்த டிஷ்ஷில் சேர்த்தா முட்டேன். அவன் தான் நம்ம கொத்தமல்லி தழை. இவரை சேர்த்திக்கலாம். இவரை சேர்த்துனா தான் சிக்கனுக்கு ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். முதலே சேர்த்துனா அவருடைய டேஸ்ட் எல்லாம் சுத்தமாக மறைஞ்சிரும். இவரை அடுப்பில் விட்டு இறக்கும்போது இவரை சேர்த்து இறக்குனீங்கன்னா தான் இவருக்கு மதிப்பு. இவர் சேர்ற இடமும் நல்லாயிருக்கும். நன்றி.